ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளெல்லாம் பெறுவீர்கள் என்றார்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களை நோக்கி சொன்ன ஒரு மேலான அறிவுரையை நாம் வாசிக்க கேட்டோம். விசுவாசமும் ஜபமும் ஒன்றாக செயல்படும் பொழுதுதான் நம்முடைய விருப்பங்களுக்கும் வேண்டுதல்களுக்கும் பதில் கிடைக்கும். விசுவாசம் இல்லாமல் ஜபிக்கிறது பலனை கொண்டு வராது. அதுபோல ஜபம் இல்லாமல் விசுவாசத்தோடு இருப்பதும் பயனற்றதாக இருக்கிறது. விசுவாசமும் ஜபமும் ஒன்று சேர நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படும் பொழுது நாம் எதை கேட்டாலும் அதை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த வசனத்தினுடைய பின்னணியை நாம் பார்க்கும் பொழுது, ஒரு அத்திமரத்திலே இயேசு கிறிஸ்து கனி இருக்கும் என்று சொல்லி அதன் அருகிலே சென்று பார்த்தார். அதிலே கனிகள் ஒன்றும் இல்லாமல் இருந்தபடியினால், இனி ஒரு காலும் உன்னிடத்தில் கனி உண்டாகாதிருக்க கடவது என்று இயேசு அதை சபித்தார். சாயங்காலத்திலே அவர்கள் அந்த வழியாக வருகிற பொழுது அந்த அத்திமரம் பட்டு போயிருக்கிறதை சீஷர்கள் கவனித்தார்கள். அப்பொழுது சீஷர்கள் இயேசு கிறிஸ்துவினிடத்திலே வந்து, இந்த அத்திமரம் எவ்வளவு சீக்கிரமாய் பட்டு போனது என்று சொல்லி ஆச்சரியப்பட்டார்கள். அப்பொழுது இயேசு அவர்களிடத்திலே சொன்னார், நீங்களும் சந்தேகப்படாமல் விசுவாசம் உள்ளவர்களாயிருந்தால் இந்த அத்திமரத்திற்கு நான் செய்ததை நீங்களும் செய்ய முடியும். அதோடு இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று நீங்கள் சொன்னாலும் அப்படி ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னார். மெய்யாகவே அப்படி என்றால் அதுல சந்தேகமே இல்லை. நாம் வாசிக்க கேட்ட வசனத்திலேயும் கடைசி பகுதியில நாம் பார்க்கும் பொழுது, எவைகளை கேட்பீர்களோ அவைகளையெல்லாம் பெறுவீர்கள் என்று இயேசு சொன்னார். நீங்கள் எதை கேட்டாலும் அதெல்லாம் நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். எப்பொழுதென்றால் விசுவாசத்தோடு கூடிய ஜெபம். இந்த இடத்துல விசுவாசம் என்று முக்கியத்துவப்படுத்துகிறதனுடைய இன்னொரு பகுதி, இன்னொரு விளக்கம் என்னவென்றால், சந்தேகமே இல்லாமல், கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லாமல் நூற்றுக்கு நூறு இந்த காரியம் நடந்தே தீரும் என்கிற உறுதியான விசுவாசத்தோடு ஒரு மனுஷன் ஜெபத்திலே எந்த காரியத்தை கேட்டாலும் அது கிடைக்கும். உங்கள் ஜெபங்களை சற்று ஆராய்ந்து பாருங்கள். விசுவாசம் குறைந்த ஜெபங்கள், விசுவாசம் இல்லாத ஜெபங்கள், இவைகளால் நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. அதே போல நான் விசுவாசிக்கிறேன், நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி ஜெபிக்காமல் இருக்கிறதுனாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை. இயேசு இதை இரண்டையும் வலியுறுத்துகிறார். ஆகவே நம்முடைய விசுவாசம் எந்த தன்மையுள்ளது என்பதை சோதித்து பார்ப்போம். சந்தேகம் இல்லாத விசுவாசம் நம்மிடத்தில் காணப்படுகிறதா? அப்படிப்பட்ட விசுவாசத்தின் உறுதியோடு நாம் ஜெபிக்கிறோமா? இவை இரண்டையும் நம்முடைய வாழ்க்கையில ஆராய்ந்து பார்த்து சரிப்படுத்திக் கொள்வோம். மிகப்பெரிய பதில்களை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டு சாட்சிகளாக வாழ்வோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் எங்கள் ஜெபங்களிலே சந்தேகம் இல்லாத விசுவாசம் உள்ளவர்களாகவும் அந்த விசுவாசத்தின் அடிப்படையிலே ஜெபிக்கிறவர்களாகவும் காணப்பட எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களில் இருக்கிற சந்தேகங்களையும் அவிசுவாசங்களையும் நீக்கி அருளும்படி நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் சொல்லுகிறபடி ஜெபித்து அற்புதங்களை காண எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.